பிரான்சில் வெளிநாட்டவர்களை வெறுக்கும் மக்கள் ஆபத்தானவர்கள் என பெருமளவு மக்கள் ஆதங்கம். பிரான்சில் ஏற்படும் பாதுகாப்பின்மைக்கு குடியேற்ற சட்டங்களே காரணம் என அதிகளவான பிரெஞ்சு மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். வெளிநாட்டவர்களின் வருகை காரணமாக இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நிறுவனம் ஒன்றினால் மேற்கொண்ட கருத்து கணிப்பில் மக்கள் வாக்களித்துள்ளனர். பிரான்சில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பின்மைக்கு பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளுக்கும் குடியேற்றத்திற்கும் இடையில் தொடர்புள்ளதா பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இன்றைக்கு பிரான்சில் நிலவும் பாதுகாப்பின்மைக்கும் குடியேற்றத்திற்கும் இடையிலான தொடர்பு உள்ளதா என்ற தலைப்பில் ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. CSA நிறுவனத்தினால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் 68% மக்கள் ஆம் என பதிவிட்டுள்ளனர். பிரான்சில் பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கும் நாட்டில் இடம்பெறும் வன்முறை சம்பவங்களுக்கும் தொடர்பான சட்ட திருத்தங்களே காரணம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனைய 32% இல்லை என மறுத்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பு 30 மற்றும் 31ஆம் திகதிகளில் 1011 பேரிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஆய்வில் பதிலளித்த ஆண்களும் பெண்களுக்கும் இடையில் சிறிய வித்தியாசம் காணப்பட்டுள்ளது. இதில் ஆம் என வாக்களித்த பெண்களின் எண்ணிக்கை 70% உள்ளதென்றும் ஆண்களின் 67% உள்ளது எனவும் தெரிய வந்துள்ளது. பதிலளிப்பவர்களின் பதில்களில் அவர்களின் வயதை பொறுத்து வலுவான ஏற்றத்தாழ்வு உள்ளது. உண்மையிலேயே பதிலளிப்பவர்கள் வயதானவர்கள். அவர்கள் குடியேற்றத்திற்கும் பாதுகாப்பின்மைக்கும் இடையிலான தொடர்பை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என கூறப்படுகிறது. பதிலளித்தவர்களில் அரசியல் உணர்திறனை பொறுத்து முடிந்தவர்களில் உள்ள ஏற்றத்தாழ்வு ஆழமானது. வலதுசாரி வாக்காளர்கள் பாதுகாப்பு மற்றும் மிதமான குடியேற்றத்தின் கருப்பொருட்களுடன் இணைக்கப்பட்டுள்ளனர். 90% பாதுகாப்பின்மை மற்றும் குடியேற்றம் ஆகியவற்றுக்கிடையேயான தொடர்பை உருவாக்குகிறார்கள். அதே நேரத்தில் பாதி இடதுசாரி வாக்காளர்கள் இந்த முடிவுக்கு வருவதாக குறிப்பிடப்படுகிறது.